அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுனன் அபூதாவூதில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபி புக்கூரிஹா, யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்தில் அதிகாலையில் எழுந்திருத்து வேலை செய்பவர்கள் மீது நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு துவா. துவா செய்ததோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய படை வீரர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புற அனுப்புகிறதாக இருந்தாலும் அதிகாலை நேரத்தில் தான் அனுப்புவாங்களாம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹருங்கிற அந்த நபி தோழர் மிகப்பெரிய ஒரு வியாபாரி. இதனுடைய பலனை விளங்கி கொண்டார். தன்னுடைய வியாபார குழுக்களை அவர் அனுப்புகிறதாக இருந்தாலும் அதிகாலை நேரத்தில் அனுப்புகிறாரு. விளைவு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்களாக மாறிவிட்டார். இது ஹதீஸுங்க. நம்ம மனசில் ஒரு யதார்த்தமான ஒரு எண்ணங்கள் வரும். அதிகாலையில் எழுந்தவங்க மட்டும்தான் செல்வந்தர்களாக இருக்கிறாங்களா, இப்போ நம்மெல்லாம் இல்லையா, நம்ம கோடீஸ்வரர்கள் இல்லையா என்ற ஒரு கேள்வி எழலாம். உண்மையிலே அபிவிருத்தி என்பது நம்ம சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை அதில் பிரயோஜனம் அதிகமாக இருந்து அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக இருக்கணும். அதற்கு ரொம்ப முக்கியம் ஆரோக்கியம். அன்றைய தோழர்கள் அதிகாலையில் எழுந்திருந்த ஆரோக்கியமாக அதை அனுபவித்தார்கள். நம்மள எத்தனை நபர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறோம், அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குதா? யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம்.